Hi friends, good morning. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? Welcome to my channel Ani life channel. இங்கே பாருங்கள், லைனாக எல்லாம் வந்துட்டாங்க பார்த்தீங்களா? காலையில் அவங்களுக்கு கரெக்டாக வந்து ஜாயின் ஆகிடுவாங்க. அவங்க கரெக்டாக வந்து கூப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை நம்ம உள்ளே கதவு சாத்தியிருந்தா கூட வந்து கூப்பிட்றாங்க, வாங்க வெளியே என்ன பண்ணுறீங்க உள்ளார அப்படின்ற மாதிரி கூப்பிடுவாங்க. நம்ம வந்து வச்சா சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. நம்ம வைக்கிறோன்ற ஒரு நம்பிக்கையில் வராங்க அவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மைனாவாம். இது வந்துச்சுன்னா காக்காவையே துரத்திடுது ஃப்ரெண்ட்ஸ். வந்து இவங்க ரெண்டு பேர் வருவாங்க, அவங்க மூணு பேர் நாலு பேர் வருவாங்க. பாருங்கள், டெய்லி அவங்களுக்கு ரொட்டீனோட வேலை இது. எனக்கு காலையில், மத்தியானம், சாயந்தரம் எத்தனை பேர் வராங்க பாருங்கள். பிஸ்கெட் வச்சுருக்கேன், திராட்சை வச்சுருக்கேன், மத்தியானமாக சாதம் வைக்கணும் பாருங்கள். கரெக்டாக அவங்க வந்துடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.